சாமி
மேல கிளப்ப கூடாது முதலாட்டம்.
என்னுயிரானநாதா, நீங்கள் எடுத்து உரைத்த வார்த்தையாலே
ஆ ஏய் பொம்பளை பொம்பளையா வாங்க.
ஏ பப்ளியா, ரெடி ஆயிடுச்சா பேச?
மெய்யும் பதிலறியோ
ரெடி ஆயிடுச்சா சூடா?
தடை தடை சொல்லாதே.
இப்பதான் வந்து உட்காந்துட்டாரு. இப்ப பாத்துனுக்குறாங்க அவரு.
என்ன என்ன அப்ப நான் தப்பா சொன்னேன்? என்ன மணியா? ஐ, நான் என்ன தப்பா சொன்னா?
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க.
ஆ அப்புறம் ஏன் பதறது?
என்ன அழுது தெரியலையா? அடியவள் கேட்ட வார்த்தை அடியவள் கேட்ட வார்த்தை ஐயோ நகித எனது உள்ளம் நான் என்ன
பாத்துக்கிறான் அந்த ஆளு.
பிருந்தாவதி, தடை சொல்லலாகாது.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓ
உன்னை மாலையிட்ட அந்நாளிலே இருந்து இந்நாள் வரையும் உங்கள் பேச்சைக்கு கட்டுப்பட்டு நான் கற்பின் சிகரமாக கண்ணு கற்புடைய மங்கையாக உலகத்திலே சொல்வார்கள், கண்ணகி போல நளாயினி போல தமயந்தி போல அனுசையா போல வாழ வேண்டும் என்று இருப்பாங்களே.
ஆ ஆமா,
அவ்வண்ணமாக உனக்கு மனைவியாக பதிவிரதா சிறுவமையாக வாழ்ந்து வரும் பொழுது
பத்தாலும் கேட்டபது விரதையாம் ஆயில் எத்தாலும் கூடி வாழலாம்.
அப்படிதான்
சற்றேனும் நேருமாறாக இருப்பாராயில் கூறாமல் சன்னியாசம் கொள் என்று அவருடைய வாக்கியத்திற்கு நீ பதிவிரதை அல்லவா? கணவனுடைய வார்த்தையை மீறி பேசலாகுமா?
அப்படி இருக்க உனக்கு ஏன் இந்த எண்ணம் இப்பொழுது தோன்றியது?
ஓ,
ஏன் இப்பொழுது இப்படி ஒரு வரம் வாங்கணும்?
என் புகழ் உலகறிய வேண்டும்.
அங்கதான் என் மனசு
அதற்காக மாறி வார்த்தை பேசக்கூடாது.
பேசல.
ஆ, நீ அகாஜுகா பொம்பளையா இருந்தா நேரம் இழுத்து போட்டு கூப்பிட்டு இருப்பான்.
இவ்வளவு நாள் இல்லாத
நீ கற்புலே சிறந்தவள். உன்னை நான் தண்டித்தால் அதுவே ஒரு கொடிய பாவம்.
அது ஒரு பாவம் ஒண்ணு. இப்பேற்பட்ட ஒரு கற்புக்கரசியாக வாழ்கின்ற என்னை பற்றி இந்த உன்னுடைய கற்பு மற்றொருவனால் கெடுக்கப்பட்டு மாற்றானால் கெடுக்கப்பட்டால்
என்னடா
என்ன சொன்ன?
ஏங்க கையால வச்சாதாங்க பாவம், சேட்டையில வச்சா பாவம் இருக்குதா?
ஓ ஆ நான் தடியாலே அடிப்பேன் போ. நான் அது மாதிரி ஆள் தான் போ. ஓ என்ன?
நான் சொல்றது கேளுங்க. நாரதர் பேச்சை கேட்க வேண்டாம்.
ஆ
நல்லா இருக்கிற குடும்பத்திலே நரவந்து முளைப்பது போல சொல்றது கேளு.
ஜெய், அதாவது இத்தனை நாள் வந்த நாரதம் வேற, இன்னைக்கு வந்த நாரதம் வேற.
ஐயோ
பரவாயில்ல, நல்லா மாவு மூட்டையா இருந்தா வந்தான். அவனை பத்தி கொஞ்சம் பயம் கிடையாது. ஏன்னா நல்ல நாரதம் தான் தெரியுது. நம்ம ஒண்ணும் கலகட்டை செய்ய மாட்டான்.
கிடையாது.
தானே எப்படியும் பொங்கலுக்குள்ளே எனக்கு கொடுத்துருவான்னு நினைக்கிறானா? அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை அத்து போகல.
என்ன கேட்ட என்ன கேட்ட?
அதனால நான் போய் வரேன், இங்கே இரு.
இங்க வா. இதுவரை இப்பொழுதும் நான் உனக்கு தடை சொல்ல போவதில்லை.
என்ன?
ஏனென்றால் அப்படி ஒரு கற்பின் நெறியாக கற்புடைய பெண்ணாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ பிருந்தாவதி, நான் வரந்தானமாக செல்கிறேன்.
நீ எப்படி வரம் கேட்டாலும் சரியே என் மனதில்.
உன் மீது குற்றம் யாராது.
அதனால எனக்கு ஒன்றும் இல்லை.
ஆ ஆமா
நான் அப்பேற்பட்டவர் இல்லை. எப்பொழுதும் நான் தவறப்போவரும் அல்ல.
ஆமா.
அதனால நீங்க என் மேல நம்பிக்கையா போயிட்டு வாங்க.
ஆ ஆ ஜாக்கிரதையாக இரு.
புரியுதா? போயிட்டு வாங்க.
சென்று வரட்டுமா?
நல்ல மாதிரியா போய் வாங்க.
ஏய்
பாரா உசார் உசார் பாரா
ஓ பாரா உஷாராவா பாரா உஷாராவா?
பாரா உசார், ஏய் பாரா உசார், ஏய் பாரா உசார்.
தாம்பளை
அடி மாடப்புறாஜு அடி பெண்ணே பெண்ணே அடி மாடப்புறாஜு அடி பெண்ணே பெண்ணே அடி மங்கையால இருவருமா
டேய்
ஏய் பப்ளி, ஏய் பப்ளி,
இந்த பஞ்சாயத்து பெண்ணே பெண்ணே அடி பாவையால இருவருமா கண்ணே அடி அலங்கர் பயம் இல்லை அடி பெண்ணே பெண்ணே அடி அருமையால இருவருமா கண்ணே கண்ணே பெண்ணே
ஏன்
பாரமா?
ஈஸ்வரி.
ஏய், யார் யாரு?
இந்த தேவலோகத்திலே நமக்கு அரக்கர் பயம் கிடையாது.
கிடையாது.
ஒரு பையன் நம்மள ஆட்டுவார் அசக்குவார் கிடையாது.
ஐயா தண்டல் காத்து வீசி
நேட்டு பாப்பா இன்னைக்கு எடுப்பாங்களா எவனா?
அரக்கர் பயம் கிடையாது.
பெண்ணே இருந்தாலும் இன்னைக்கு இனிமே காலையில இருந்து எனக்கு உடம்பு ஒரு வாட்ட மாதிரியே இருக்குது.
எனக்கும் பச பசன்னு இருக்குதுங்க.
ஆ கையை தான் தூக்க முடியலன்னு பார்த்த பார்த்தா உடம்பு ஒரு மாதிரியாவே இருக்குது.
ஐயா ராத்திரி நேரத்து கூட
வாங்க.
ஏய் மாதாளி, என்னடா படாசி விடுற மாதிரி இருக்குது, வான வேடிக்கை நடக்குது தேவலோகத்துல, எனக்கு தெரியாத என்ன திருநா யாரா பக்கத்து
மகாராஜா
ஏய் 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 யாரா ஏய்
காப்பு கட்டிக்கிறாங்க இன்னைக்கு உங்களுக்கு.
யாரு
ஏய்
ஆமா கம்யூனிட்டி வேற இடத்த பண்ணி மாதிரி பொட்டை கடை தெரியலங்க, கத்தி கிடக்குது மாட்டு வலு வட்டுன்னு.
எனக்கா எனக்கா காப்பு
நாயில ஒண்ணுமே விடுறான் அப்பா.
எப்படிதான் இதானே வச்சிராயிரம் நம்ம கையில இருக்குது.
ஆ? ஆமாங்க.
இருந்தாலும் மாதலி விட மாட்டான், எவன் வந்தாலும் நான் பார்த்துக்கலாம் விடு.
ஆ. மாதளி ஒரு ஆள பாத்துக்கலாம்.
சனிக்கிழமை காப்பு கட்டியா வெள்ளிக்கிழமை குத்துறது.
ஏன்டா சனிக்கிழமை காப்பு கட்டி வெள்ளிக்கிழமை குத்துறது? ஏடா என்னடா வெளியே சத்தம் கேக்குது?
சத்தமா ஒரு பொட்டை நாய் ஒண்ணு
ஆ
பயங்கரமா
குலைக்குதுங்க.
ஏ அட்ரா கல்யாணம் போடா போடா.
கோல்டு மாதிரி சுற்றுறாரு அவரு. அவர் தான் சிரிச்சுங்க போகிறாங்க.
இந்த மாசத்துல அப்படிதான் கிடக்கும் அடி.
அடுத்த மாதத்துல இழுத்துக்குமாப்பா.
ஆ பாடுறா உசார்
என்ன நேரா காலுங்க தட்டிட்டேன் தட்டிட்டேன் பேசுமா காலு.
பாடுறா ஆடுறா வா
ஏய்
அதுதான் சொல்லுங்கிறேன்.
கம்யூனிட்டியா.
அனாவசியமா காரா யாரா கம்ப்ளைண்ட். டேய் தேவகுமார் எங்கறானா உள்ள? நீ யாரா?
என்னை பார்த்தா தெரியல, தற்போதைக்கு துப்புட்டி மந்திரி
வாயா. ஆமா இந்திரகுமார் உள்ளகிறானா?
எங்கள் மகாராஜா
படு.
ஆஹா சந்தோஷமா இருக்கிறானா?
இருக்கின்றார். என்ன மரியாதை இல்லாத கேக்குற நீ? எங்க மகாராஜா தெம்புன்னா அவர் பெருமைன்னா புகழுன்னா
ஐயா ஆ நானும் பார்த்தேன்டா. பட்டம் கிட்ட நெருங்க நெருங்க கை இப்படின்றான்டா, இப்படி தூக்கணும் கையா. நானும் அதையும் பார்த்துதாங்கிறான். இது வரைக்கும் தூக்கினான் கையா, இப்ப என்ன பண்றான், இதுக்கு மேல வரலான்றான்.
அவன் எவன் வந்தாலும் கையை தூக்க முடியாது, அவன் கை மேல கூட அடிச்சு போறான் விடு.
அது அது நடக்கும். ஆனா கை மேல அதான்.
அதுக்கு என்ன பண்றது?
நான் தான் துப்பட்டி மந்திரி.
ஓ உனக்கு
எங்கள் மகாராஜா உள்ளதா அமர்ந்திருக்கின்றார்.
போர்வை போட்டு படுத்துங்கிறான், போர்வை போட்டு.
எனக்கு பேசுறேன், நான் உள்ள போய் பேசிக்கிறேன். ஆனா அதான் ஒரு உலகம் செய்கிறேன்.
என்னங்க மாமா?
ஏய் பப்ளி, ஏய் பப்ளி, பப்ளி பப்ளி, ஏய்
என் பின்னால ஓடியா
உள்ளதானே போறான் பாரு.
ஐ அட
வீட்டுக்காரர் நீ.
அப்ப எப்படி சாமி
இந்த தேவலோகம் எனக்கு வேண்டும்.
ஏன் யார் அது?
நான் ஆள் யாரும் தெரியல. ஓ
யாரு?
அது என்னடா நாலு மைல் கண்ணாட போய் நின்று கேக்குறேன்டாவா?
ஏய், நான் பேச்சு பேச்சா இருக்கணும்.
ஓ ஆ ஏன் என்ன?
எட்டவே நில்லு. எந்த ஊர் எந்த நாடு?
ஓ ஆ ஆ
ஓட்டு ஓட்டமா ஓடியாந்து முப்பத்தி ரெண்டு மணி சிம்மாசனத்துல ஏறி தேவலோகம் எனக்கு ஓடும் அப்படின்னா என்னடா நீ
வாத்தா முந்தாணி போட்டாளா?
டேய் மாதவி கேட்டான் நல்லா
கேளுங்க, நீங்க விடாதீங்க, கேளுங்க
டேய் அவன்
கேட்டான் மாதவி.
கேளுங்க நல்லா.
யாரு? அவன் அவன் யாரு?
யாரு? எங்க மாதவி.
நீ இருக்கும்போது அவன் ஏன் பேசுறான்?
அவன் பேசுவான், அதுக்கு முற்பாடு தான் நான் பேசுவேன்.
அவன் தான் பேசுவானா? அவன் தான் பேசுவானா? நீ ஏன்டா கேக்குறப்பா?
ஆ நான் நான் அரசாங்கத்தில் இருக்கிறேன்.
ஏடா பேமா, நீ உனக்கு நாங்க அரசாட்சியில் வேலை. ஓ ஆ அப்ப நான் பொட்ட நாயாடா?
வந்துக்கிற ஒரு கடை நாயன் தான் அவர் பேசுவாரு, பொட்டை நாயன் தான் நான் தான் பேசணும்.
டேய் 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 டேய்,
நான் பொட்ட நாயாடா? பொட்ட நாயாடா? நான் பொட்ட பொட்ட நாயாடா? பொட்ட நாயாடா?
அவர் வலிக்காது எல்லாத்தையும் மொத்தம் கரெக்டாக பண்ணுங்கிறாரு.
பொட்ட நாயாடா? நானு பொட்ட நாயாடா?
உனக்கு என்ன ஓடும்?
ஐ ஜாலந்தபுரம் சொல்லும்படி ஆனா ஒரு நாட்டை அணுகு வரக்கூடியவை.
ஆ ரைட்டு.
என் பெயர் ஜெகேந்திராசுரன். இந்த தேவலாக வேண்டும்.
ஆ எப்படி போறத?
நான் எப்படி போறேன்னு தெரியுமா? ஏற்கனவே காலத்திலே நீ நாட்டியம் நாட்டியம் காண்பித்தாயே சிவபெருமான இடத்தில்.
ஆமா. ஆ ஆ
அந்நேரத்திலே அந்த கண்ணு நல்லபடியோடு நெற்றிக்கண்ணிலே இருந்து ஆதியாக சமுத்திரத்தில் விழுந்தது தீப்பொறி.
ஆ ம் ஆ ஆ பிறந்தது.
அங்கே ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை யாருன்னு தெரியுமா?
யாரு?
அந்த குழந்தை தான் நானு.
நீயா?
ஆ என்ன சரின்ற?
சரி, தேவலோகத்தை கொடுக்குற வாங்கிக்க, நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ
இந்த தேவலோகத்துல முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனத்துல உட்கார்ந்து அரசாட்சி செய்யற நானு, அந்த தகுதி உனக்கு வருமா?
ஆ ஆ இப்ப நீ என்னதான் சொல்ல வரப்பா?
நீ உனக்கு தகுதி என்னடா?
இவன் பேசினா உன்னை உதைப்பான்.
வேலைக்காத்தான் வேலைக்காத்தான் தோப்பு உள்ள போக சொல்றாரு உன்னை.
அவன் பேசினா உன்னை உதைப்பான்.
நான் என்னன்றான், தேவலோகம் வேணும்னா அதை வச்சுக்கோ.
ஆ வேலைக்கா தான் தோப்புனா நான் என்ன நான் செலவன் பண்ணிடுறேன் நானு.
டேய் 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 டேய்,
அவன் சொல்றான் நீ அதை கேட்டுங்கிறவன். அவன் சொல்றான் கேட்டுங்கிறவன்.
அவன்
அவன் ஏன்டா அவன் பேசுறான்?
இல்ல ஏ இல்ல ஏரி கரைக்கு போடா, ஏரி கரை போய் வா.
அவன் பேசுறான் உன்னை உதைப்பான். அவன் ஏன்டா பேசுறான்? அவன் ஏன்டா பேசுறான்?
ஆஹா, நான் என்னன்றான், வேணா இந்த தேவலோகத்துல எடுத்து இதுக்கு மேல என்னால கையும் தூக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
தேவலாகத்தை அவன் வாங்கினா தொட்டமாயிட்ட முடிஞ்சு விடும்.
அவன் ஏன்டா பேசுறான்? அவன் ஏன் பேசுறான்?
டேய் டேய் டேய், இல்ல இல்ல
அவன் ஏன்டா தூக்கி கையா
தேவலாகத்தை அவங்க ஆத்தால முந்தாடி போட்டான், அவங்க அக்கா தங்கச்சி முந்தாடி போட்டான், நான் முந்தாடி போட்டேன். எப்படிடா நீ கொடுக்கலாம் புட்டா? நீ எப்படிடா கொடுக்கலாம்? நீ ஆம்பளையா நீ? நான் என்னத்துக்கு நான் முந்தாடி போட்டு வச்சுக்கிறேன்? அவனுக்கு சுழுவாய் எடுத்து பத்திரம் செலவு இல்ல, ஆ சாட்சி கையெழுத்து இல்ல, பத்திரம் செலவு இல்ல, எப்படி கொடுக்கலாம்?
டேய் டேய் டேய், நான் சொல்றது நான் நான் யாராவது என்னால உடம்பு தாங்க முடியல.
எப்படி கொடுக்கலாம்? நீ உதத்தாங்க முடியாது, கொடுக்கலாம்.
இந்தா நீ வச்சு நீ கொடு.
இன்னைக்கு அந்த பொட்டை பையனுக்கு மேல இருந்து கீழ் வரைக்கும் என்ன நடக்குது பாரு. உயிரோட போக மாட்டான் அவன்.
அவன் ஏன்டா பேசுறான்? அவன் ஏன் பேசுறான்?
ஐயோ, அவருக்கு உரிமை இருக்குது பேசுறான்.
உரிமை என்ன காப்பா?
உதவாங்க உதவாங்கிறது
அப்ப நான் போட்டு போய் நானு
யாரு அம்மா போனது? யாரு அம்மா போனது?
அம்மா போனது யார் அம்மா போனது? நான் விட்டுருவாங்க தேவலம்.
நான் வாயை தான் மூடண்டி. நான் கொடுக்குறேன், நீ வாயை
நீ கிளம்பாடு, நீ விட்டுருவ முடியுங்க.
அவன் என்ன சும்மா பேசி நான் குடுக்குறேன் குடுக்குறேன். நீங்க வாங்க, புடி புடி புடி.
அவளை பார்த்து
எவ்வளவு பாத்துக்கா, நல்ல வேலை செய்யறான்.
ஏங்க, அதனால ஒரு வேலை கொண்டு தந்துடலாம்.
ஓ அவன் கிட்ட சொல்லுவான், ஏய் ஆடி வாயாடி என்று ஆடி வந்தாடி படி ஆடி வாயாடி என்று ஆடி வந்தாடி படி ஆடி வாயாடி என்று ஆடி வந்தாடி படி ஆடி வாயாடி.
ஏய் ஓய், என்ன ஓய், என்னடா என்ன யாரு எங்க நாட்டுக்கு வந்து என்ன மிரட்டுற?
நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். நாலு சாக்கால கூட அடிக்கலாம் அவளை.
உன்ன மாதிரி உன்ன மாதிரி எத்தனை கோயில் பசங்க பாத்துருப்பேன்?
ஓ
எத்தனை கோயில் பசங்க பாத்துருப்பேன்?
ஆ ஆ ஓ ஐயா யார் நீயா?
என்ன நினைச்சுக்கிறா? நான் தேவர்ரா, கற்பு கரசி. ஆமா,
ஏங்க என்னென்ன படிங்க,
ஆ
நான் சொன்னா தீ பற்றி எரிஞ்சிடுவாய்.
இது என்ன படிங்க? எட்ல இல்ல.
வீட்டு அடமான கடை.
எங்கள் மகாராஜா எங்கள் மகாராணியை உன்கிட்ட அடமானம் போட்டு விட்டு போய்விட்டார்.
இது எங்க எத்தனை அவரு?
ஏய் ஆயிரம் இந்திரன் வருவான் போவான், நிலையாக இருப்பவர் இந்த இந்த இந்திராணி ஒருவரே.
ஏய் ஆ ஆமா, வந்து பூந்துக்க, உள்ள வந்து பூந்துக்கடா.
இதுக்கு மறுபடியும் நீ எனக்கு தான் சொந்தமா? அது என்ன வந்து பூந்துடாத.
அட போடா, அறிவு கெட்ட மூடா, உனக்கு என்ன ஜோடா அடிய கூடடா. அட போடா, அறிவு கெட்ட மூடா, அட போடா, அறிவு கெட்ட மூடா, உனக்கு என்ன ஜோடா அடிய கூடடா. அட போடா, அறிவு கெட்ட மூடா, அட ஏடா குலமாக என்னிடம் பேச, தொண்டமா கட்ட மூஞ்சிக்க பொட்ட பையா, வேற எவனா வச்சுக்க.
ஓ ஆ ஆ
தேவலோகத்துல நாங்க தேவர் மூவர் சிறைப்பிடித்தால் நீ அஞ்சு மணிக்கெல்லாம் பஸ்மா எரிஞ்சிடுவ.
ம் ஆ இவன் வாடா போடா என்று வாடா போடா
என்ன அடா பொட்ட பையா, நின்னு வேடிக்கை பாக்குறியா?
ராணியம்மா,
ஏதோ நான் என் வாய் சாப்பிடாதுக்கு எதோ பேசி பாக்கலான்னு
ராணியம்மா,
ஓ
பாக்குறேன்.
அவனை இந்த ஏரிக்காரு ஏரிக்காரு
அவனா எவனா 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 அவனா எவனா எவனா எவனா?
கட்டாமி சக்கார பையா, கட்டா கொண்டு பேசாதடா.
ஓ
கட்டாமி சக்கார பையா, கட்டா கொண்டு பேசாதடா. அட கட்டாமி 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 சக்கார பையா, கட்டா கொண்டு பேசாதடா. கட்டாமி சக்கார பையா, கட்டா கொண்டு பேசியானா தொடப்ப தொடப்ப தொண்டையால அடிப்பேன்.
ஓ யாரா யாரா யாரு பரம்பரை?
தொடமாட முஞ்சிக்கோ. யார் நாட்டை யாரா கேக்குறது? யார் நாட்டை யாரு கேக்குறது?
யாரு? ஓ ஆ
அம்மா மேல இருந்தாளா? உக்கா தங்கச்சி மேல இருந்தாளா? யாரு
வாத்தா மிந்தா மிளந்தாளா
கடாய்ச்சி வா.
ஓ
வாத்தா என்ன முந்தாணி போட்டாலா என்ன?
வா நீ வா வா ஓடியா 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 ஓடியா.
என்ன ஓடுறா?
வா வா பேசுப்பா.
போனா அஞ்சு மணிக்கெல்லாம் செத்து போயிடுவாய்.
அதான் ஓடியாச்சா. ஏய் தேவலோகம் ஓ
நம்மளுதுங்க.
நம்மளுதுங்க, நமக்கு சொந்தம்.
நமக்கு சொந்தம். இனி முதற்கொண்டு நானே புது இந்திரன்.
ஆமா ஆமா.
அடுத்ததாக எங்கே செல்ல வேண்டும்?
ஆ கைலாயம் போன நீ இப்ப
கைலாயம்.
கிளம்பிடணுங்க நம்ம.
கிளம்பினுங்க மேல
கைலாயத்துல கலப்படத்துல தாங்க நீயும் நாரதனப்பா.
இல்லங்க, கைலாயம் போய் வர வர வாங்க வேணும்ல.
ஆ ஆ
ஆ
மறந்துட போறீங்க, மறந்துடுவீங்க.
வா, நீ அப்படியே வா.
மருந்து துண்டுனா
மருந்து துண்டா நீ தூக்கி போய் போட்டு போடான்.
அப்புறம் என்ன சோத தூங்கலாம்.